அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospitals, P C O S speciality centre, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. Puthuyugam தொலைக்காட்சியில நம்ம தொடர்ந்து பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய விஷயங்களை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பேர் வந்து இந்த கிரே ஹேர், இளநரை, இதனால கஷ்டப்படுறோம் இல்லைங்களா? முதல்ல வந்து ஒரு இருபது வயதுல கிரே ஹேர்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, இளநரைன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல மூன்று நான்கு வயது குழந்தைங்களுக்கே நம்மளால வந்து இந்த இளநரைங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுக்கு முக்கியமான ஒரு காரணம் எல்லாரும் சொல்லக்கூடியது ஊட்டச்சத்து குறைபாடு தான். அதை தாண்டி சித்த மருத்துவர்களாகிய நாங்க சொல்லக்கூடிய ஒரு காரணம் வந்து உடலில் அளவுக்கு அதிகமான பித்தம் இருக்கக்கூடியது. ஏன்னா இதுக்கு பேரே பித்த நரைனே ஒண்ணு பேரு. ஸோ கல்லீரல் செயல்திறனை மேம்படுத்தக்கூடிய உணவு முறைகளை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொன்னாலே இந்த இளநரை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். பித்தம் படிப்படியா சீர்பட்டு இந்த இளநரை குறைய ஆரம்பிக்கும். ஸோ எடுத்த உடனே ஹேர் கலரை பூசி அந்த கலரை மாத்திட்டோம் அப்படின்னு சொன்னாலே உடனே இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது. ஏன்னா இந்த இளநரை அப்படிங்கிறது என்னன்னா உங்க ஹேர்ல இருக்கக்கூடிய அந்த கருப்பு நிறத்தை கொடுக்கக்கூடிய மெலனின்கிற பிக்மெண்ட் குறையிறது தான். ஸோ அந்த பிக்மெண்ட் குறைஞ்சிருக்கக்கூடிய ஹேர்ல மறுபடியும் நீங்க ஒரு கெமிக்கல் ஹேர் டையை யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா அதை ரீப்ளேஸ் பண்ணிட்டு இந்த ஹேர் டையோடைய கெமிக்கல் போய் உக்காந்துரும். திரும்பவும் நீங்க அந்த ஹேர் டையோட கெமிக்கல் வந்து ஸ்ட்ராங் கெமிக்கல், அதுக்கப்புறம் நீங்க நேச்சுரலா ஏதாவது போட்டா கூட அது ரீப்ளேஸே ஆகாது. ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க, டாக்டர் எனக்கு ஹென்னா போட்டேன், நீங்க சொன்ன மாதிரி நில ஆவாரை போட்டேன், பொன்னா ஆவாரை போட்டேன், எல்லா பொடியும் போட்டு பார்த்தேன் டாக்டர், ஆனா என் முடி கலர் மாறவே மாட்டேங்குதும்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னா ஆல்ரெடி நீங்க கெமிக்கல் ஹேர் டை போட்டு போட்டு உங்க ஹேர்ல இருக்க அந்த பிக்மெண்ட்டை டோட்டலா நேச்சுரலா ரீப்ளேஸ் பண்ணி எல்லாம் வந்து செயற்கை கலவைகள் தான் உங்க முடியில ஒட்டி இருக்கும். ஸோ அதை ரீப்ளேஸ் பண்றதுக்கு இயற்கையான மூலிகைகள் அவ்வளோ சீக்கிரம் வீரியமா வேலை பார்க்காது. ஆனா படிப்படியா அந்த ஆர்டிஃபிஷியல் கெமிக்கலை நீங்க தொடர்ச்சியா மாத்துறதுக்கு முயற்சி பண்ணும் பொழுது அது மாறி இயற்கையா ரீப்ளேஸ் ஆகும். ஸோ தொடர்ச்சியா ஒரு ஹேர் பேக் போட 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 அந்த செயற்கையான விஷயங்களையெல்லாம் நம்மளால புறந்தள்ளவும் முடியும். ஸோ அதை நீங்க வந்து பயன்படுத்த பயன்படுத்த தான் உங்களால வந்து நல்ல ஒரு பலனை வந்து பார்க்க முடியும். இப்போ ஊட்டச்சத்து குறைபாடு அப்படின்னா என்ன மாதிரியான ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கும் இந்த இளநரையில அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா காப்பர் சத்து, செம்பு சத்து வந்து கம்மியா இருக்கும், இரும்பு சத்து அயன் கம்மியா இருக்கும், கூட வந்து புரோட்டீன் புரதச்சத்தும் கம்மியா இருக்கும். யாருக்கு? இந்த இளநரை இருக்கக்கூடியவங்களுக்கு. So copper, iron and protein இது மூணு இருக்கிற மாதிரியான உணவு முறைகளை அவங்க கண்டிப்பா மேற்கொள்ளணும்.
இப்போ என்ன மாதிரியான ஒரு உணவு முறையை அவங்க ஃபாலோ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, முழுமையான தானியங்கள், இதுல வந்து நிறைய காப்பர் சத்தும் கிடைக்கும், புரோட்டீனும் கிடைக்கும். மாமிச உணவுகள், வெள்ளாட்டு ஈரல், ஆட்டினுடைய மாமிசம், நல்லா வேக வைத்த ஒரு மாமிசம், கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நட்ஸு, கொட்டை வகைகள், பருப்பு வகைகள், இதெல்லாம் எடுத்துக்கும் பொழுது தேவையான புரோட்டீன், காப்பர் இதெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நார்மலாக ப்ரௌன் ரைஸ், ராகி, இதுல இருந்தும் நமக்கு காப்பர் சத்து கிடைக்கும். இதெல்லாம் யூஸ் பண்ணும் பொழுது நமக்கு படிப்படியாக அந்த டிஃபிஷியன்சி, அந்த ஊட்டச்சத்து குறைபாடு அப்படிங்கிறது சரியாக ஆரம்பிக்கும். இப்போ ஏதாவது ஒரு ட்ரிங்க் சொன்னா இந்த இளநரையை குறைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா குறைக்க முடியும். ஏன்னா இது வந்து உடல், இது வந்து மண். இந்த மண்ணுல முளைக்கக்கூடிய செடி தான் முடி. அந்த முடி வந்து ஆரோக்கியமா கருகருன்னு வளரணும் அப்படின்னு சொன்னா இந்த உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த உடல்ங்கிற இந்த மண்ணை வந்து ஆரோக்கியமா எப்படி கொண்டு வர முடியுமோ ஊட்டச்சத்து மூலியமா தான் கொண்டு வர முடியும். ஸோ என்ன மாதிரியான ஒரு ட்ரிங்க் நீங்க பயன்படுத்தினா அடுத்து வளரக்கூடிய அந்த முடி, இப்ப வெளியே வந்து வெள்ளை முடியா இருக்கும், அதே முடி ஸ்கேல்பை விட்டு வெளியே வரும் பொழுது கருப்பா வளரும். ஸோ பாதி முடி கருப்பா இருக்கும், பாதி முடி வெள்ளையா இருக்கும், நம்ம பார்த்துருப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நம்ம படிப்படியா நேச்சுரலா இயற்கையா மாற்ற முடியும். இப்ப என்ன மாதிரி ட்ரிங்க் எடுத்துக்கலாம்னா, சாதாரணமா மோர், இது வந்து குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், ஹார்மோன்ஸை மேம்படுத்தும், கட் ஹெல்த்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், பித்தத்தை குறைச்சிரும். சிம்பிள். அது கூட வந்து கருவேப்பிலையோடைய பொடி, இல்லைன்னா பச்சை கருவேப்பிலையா கிடைச்சதுன்னா ஒரு நாலஞ்சு கருவேப்பிலையோடைய இலை, கூட வந்து பெருங்காயம். எதுக்காக கருவேப்பிலை பயன்படுத்துறோம்னா இரும்பு சத்தும் அதுல இருக்கு, காப்பரும் அதுல இருக்கு. மோர்ல தேவையான புரதம் கிடைக்க ஆரம்பிக்கும். பெருங்காயம் சேர்த்தும் பொழுது குடல் ஆரோக்கியமும் மேம்படும், செம்புச்சத்தும் கிடைக்கும். ட்ரிங்க் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெகுலரா ஒரு டம்ளர் மோர்ல ஒரு நாலஞ்சு சிட்டிகை பெருங்காயம், கூட வந்து ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு கருவேப்பிலை சேர்த்து எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா உங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய பித்தம் குறைய ஆரம்பிக்கும். ரெகுலரா உணவுல வந்து கருவேப்பிலை சாத பொடி போட்டு பெரட்டி சாப்பிட்டீங்கன்னா கூட கண்டிப்பா உங்களுக்கு வந்து அந்த தேவையான செம்புச்சத்து கிடைச்சு உங்களோட முடி கருகருன்னு வளர ஆரம்பிக்கும். அதே கருவேப்பிலைய வந்து நீங்க ஹேர் பேக் மாதிரி போட்டீங்கனாலும் முடி கருகருன்னு வளர ஆரம்பிக்கும். ஸோ இப்போ ஹேர் பேக் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெல்லிக்காய் பொடி இருக்கு இல்லைங்களா, அந்த நெல்லிக்காய் பொடி ஒரு பவுல்ல ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கூட வல்லாரை கீரையோடைய பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா தண்ணி போட்டு கலக்கி ஹேர் பேக் மாதிரி போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற விட்டுட்டு குளிச்சிடுங்க. இந்த ஹேர் பேக்கை தொடர்ச்சியாக யூஸ் பண்ணும் பொழுது ஹேர் கருப்பாக மாற ஆரம்பிக்கும். கடுக்காயோடைய பொடி இருக்கு இல்லையா, நைட்டே வந்து ஒரு செம்பு பாத்திரத்துல கடுக்காய் பொடியை போட்டு தண்ணி போட்டு ஊற வச்சுடுங்க. காலையில எந்திரிச்சு அந்த தண்ணியை வடிச்சிட்டு அது கூட கரிசலாலை பொடியை வந்து சேர்த்து ஒரு பேக் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி அதை தலையில போட்டு ஊற வச்சு குளிச்சிங்க அப்படின்னு சொன்னாலும் படிப்படியா முடி வந்து கருமையாக மாற ஆரம்பிக்கும். ஆஹ் இந்த நெல்லிக்காய் பொடியோட கரிசாலை பொடி கூட கொஞ்சம் அதிமதுர பொடி. ஸோ நெல்லிக்காய் பொடி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறீங்கன்னா கரிசாலை பொடி ஒரு ஸ்பூன், அதிமதுர பொடி ஒரு ஸ்பூன், இதெல்லாமே எடுத்து அது கூட நீங்கள் தண்ணியை கலந்து நீங்கள் ஹேர் பேக் மாதிரி அப்ளை பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டு குளிச்சிங்க அப்படின்னு சொன்னாலும் படிப்படியாக அந்த மெலனின் பிக்மெண்ட்டோடைய சிந்தசிஸ் வந்து கிடைக்கும், கிரே ஹேர் மாற ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு பவுலில் வந்து நெல்லிக்காய் பொடி ஒரு ஸ்பூனும் கூட செம்பருத்தி பொடி ஒரு ஸ்பூனும் போட்டு கூட கொஞ்சம் பாதாம் ஆயில் மிக்ஸ் பண்ணி ஹேர் பேக் மாதிரி அப்ளை பண்ணி குளிக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்பொழுதும் படிப்படியாக இளநரை மாற ஆரம்பிக்கும். இது மட்டும் பண்றது பத்தாதுங்க, ரெகுலரா நீங்க யூஸ் பண்ற ஹேர் ஆயிலும் ரொம்ப முக்கியம். உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். ஸோ நார்மலா நீங்க ஒரு நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அது கூட ஒரு நூறு எம்எல் வந்து பெரிய நெல்லிக்காயோடைய சாறு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து ஒன்னா காய்ச்சுங்க. காய்ச்சிட்டு அந்த நெல்லிக்காய் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மெழுகு பதமா மாறிடும், அடியில தங்கிடும். அதுக்கப்புறம் அந்த எண்ணெயை ஃபில்டர் பண்ணிட்டு அது கூட பாதாமோடைய எண்ணெய் ஒரு பத்து எம்எல் கலந்து நல்லா குலுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஆறுன பிறகு கலக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஆயிலை ரெகுலராக ஹேர் ஆயில் மாதிரி நைட்டு படுக்க போகும்போது கொச கொசன்லாம் அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு அஞ்சுலேருந்து பத்து சொட்டு எடுத்துக்கோங்க. நல்ல ஸ்கேல்பில் மட்டும் நல்லா முடியோட வேர்க்கால்களில் மட்டும் நல்லா அப்ளை பண்ணிட்டு ஜென்டிலாக ஒரு மசாஜ் பண்ணிட்டு படுங்க. இல்லைன்னா மார்னிங்ல எழுந்திரிச்சு அப்ளை பண்ணிட்டு ஜென்டில் மசாஜ் குடிச்சு ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு குளிங்க. இந்த மாதிரி பண்ணும்பொழுது ஹேர் ரூட் ஸ்டிமுலேட் ஆகி நல்ல ஹேர் க்ரோத்தும் இருக்கும், பித்தமும் நல்லா குறையும், இனி வளரக்கூடிய முடி கருப்பாக வளர ஆரம்பிக்கும். ஸோ இளநரைக்கு காரணங்கள் என்ன, ஹேர் பேக்லாம் என்ன யூஸ் பண்ணலாம், உணவுல என்ன முறை மாற்றங்கள் கொண்டு வரணும், என்ன ஊட்டச்சத்தான உணவுகள் எடுத்துக்கணும், என்ன ஆயில் யூஸ் பண்ணணும், இது எல்லாத்த பற்றியும் சொல்லியிருக்கேன். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.